விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. விதி நம்மளை கட்டுப்படுத்துதா இல்லை நம்ம தான் விதியை மாத்துவோமா? உங்க வாழ்க்கை பாதையை திருப்பி எழுப்புற ஒரு ரகசியம். எத்தனை முயற்சி செஞ்சாலும் முன்னேற முடியலையா? உங்களுடைய விதி எப்போதும் உங்களுக்கு தடையா நிக்குதா? 1000 வருடம் பழமையான விருட்ச சாஸ்திரம் உங்க வாழ்க்கை முழுக்க மாற்ற போகுதுங்க. இன்று அந்த ரகசியத்தை நீங்க தெரிஞ்சுக்க கூடிய நேரம் வந்துருச்சு. இந்த பதிவு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த விருச்சிக ராசியில பொறுத்தளவுக்கு அதனுடைய உருவம் தேள். தேள் எப்பொழுதுமே மறைவிடங்கள்ல தான் வசிக்கும். மறைந்திருந்து தாக்கக்கூடிய குணமுடையதாக இருக்கும். இதனால விருச்சிக ராசி அன்பர்கள் எதிலுமே வெளிப்படையா நடந்துக்க மாட்டாங்க. இவங்களை புரிஞ்சுக்கிறது ரொம்பவே கடினம். அதே போல சிரமமா இருக்கும். இரண்டு தேள்கள் ஒரே இடத்துல வசிக்காது. அப்படி வசிச்சா அது ஒன்னோடு ஒண்ணு சண்டை போட்டு மடிந்து போகும். அதனால விருச்சிக ராசி அன்பர்களுக்கு போட்டி இயல்பாகவே இருக்கும். பெண் தேளா இருந்தா குஞ்சு பொறிச்சா அந்த தாய் தேள் இறந்துவிடும். இதனால விருச்சிக ராசி அன்பர்கள் சிலருக்காக எந்த தியாகத்தையும் செய்யறதுக்கு தயாராகவே இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப நல்லவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா எந்த தியாகத்தையும் செய்ய தயாராகவே இருப்பாங்க அப்படின்னு தான் ஜோதிடத்துல சொல்லுது. இப்போ இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதுல இடம்பெற்று இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை. விசாகத்தை பத்தி நம்ம போன ராசி மண்டலத்துல விரிவா சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இப்பொழுதும் சொல்லணும் இல்லைங்களா? விசாகம் நட்சத்திரம் அதனுடைய சாபம் பாத்தீங்க அப்படின்னா ராகுவை சாபமா பெற்றிருக்கு. கர்ம வினை, அதாவது டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜி படி அந்த சாபத்திலிருந்து நீங்க விடுதலை பெறுவதற்கு இந்த உலகத்துல பிரார்த்தனை மந்திரம் மூலமா தான் நம்ம அந்த தேவதையின் அனுகிரகத்தை முழுமையாக பெற முடியும். அப்போ சாபதோஷ நிவர்த்தி மந்திரம் ஹரீம் ஸ்ரீம் நசி மசி, ஹரீம் ஸ்ரீம் நசி மசி, இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். ஆ ரி இம் ஸ்ரீம் நசி மசி, இதுதான். நீங்க இந்த குளத்தங்கரை ஆத்தங்கரை நீர் இருக்கக்கூடிய கரையில உட்காந்து நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா வெற்றி உண்டாகும். உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனைக்கு பெண்ணின் புலி இந்த படத்தை வீட்டுல மாட்டி நீங்க பார்த்துக்கிட்டே வரலாம், அருமையாகவே இருக்கும். நட்சத்திர வடிவம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முரம், தோரம், குயவன், சக்கரம் இந்த பொருட்களை வாங்கி வச்சுக்கலாம். ஒரு அழகு பொருள் மாதிரி வாங்கி வச்சுட்டு இதை நீங்க தொடலாம், பார்த்துக்கிட்டே வரலாம். உங்களுடைய நட்சத்திரம் ஆகாயத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரம் தொடர்பு இங்க இருக்கும். அதனால இந்த பொருள்களை எல்லாம் நீங்க உருவமா வாங்கி வச்சுக்கலாம். சின்ன சின்ன பொருளா கூட நீங்க வாங்கி வச்சுக்கினா உங்களுக்கு நல்லது நடக்குங்க. கிரக வாகனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா யானை. யானை கிட்ட நீங்க எங்க பார்த்தாலும் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். யானைக்கு உணவு கொடுக்கலாம். நட்சத்திர இருப்பிடம் கேட்டீங்கன்னா முற்றம். முற்றம் அப்படின்றது எல்லாருமே கூடுகின்ற இடம். அது போல அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்க உட்காரும் பொழுது உங்களுக்கு வெற்றி உண்டாகும். உங்களுடைய மரம் வந்து விழா மரம். உங்களுடைய பட்சி வந்து செங்குருவி. தேவதை வந்து இந்திர அக்னி. இந்திரனும் அக்னியும் சேர்வது. இம் இந்திராப்யாம் நமக. இந்த தேவதையான மந்திரை, எத்தனையோ மந்திரம் இருக்கு. இந்த மந்திரம் உங்களை உயர்த்தக்கூடிய மந்திரம். நீங்க சொல்ல சொல்ல வெற்றிகள் உண்டாகும். அதே போல 4ஆம் பாதத்திற்கு தூங்கு புஞ்சி மரம், அதாவது தூங்கு புஞ்சி மரம். இந்த மரம் நீங்க கன்றுகள் வாங்கி நட்டு அதுக்கு நவதானியம் ஊற வைத்த நீரை கொண்டு போயிட்டு விட விட உங்க வாழ்க்கையில சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ விசாகம் முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது அடுத்த நட்சத்திரத்தை பார்ப்போம். அனுசம் நட்சத்திரங்க. அனுசம் நட்சத்திரம் அதனுடைய DNA வந்து சூரியன். அப்போ அனுசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூரியனுடைய சாபத்தை பெற்றிருப்பீங்க. ஸோ அதனால அந்த சாபத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய மந்திரம் எழுதி கூட வச்சுக்கோங்க. அம் ஸ்ரீம் நசி மசி, அம் ஸ்ரீம் நசி மசி. இந்த மந்திரத்தை நீங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரலாம். குளத்தங்கரை, ஆற்றங்கரை, இந்த மாதிரி நீர் இருக்கக்கூடிய கரைகள்ல சொல்லலாம். உங்களுக்கான தேவதை வந்து மித்ரன். அந்த தேவதையை நீங்க வணங்கி வழிபட உங்களுக்கு நன்மை உண்டாகும். மந்திரத்தை கூட நீங்க எழுதி வச்சுக்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா மீ இம் மிம் மிம் மித்ராய நமக, அவ்வளவுதாங்க. மிம் மித்ராய நமக உங்களுடைய தேவதைக்கான மந்திரம். இதை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். அதே போல தாம்பத்திய உறவு, கணவன் மனைவி உறவுல ஏற்படக்கூடிய அந்யூன்யம் குறைந்து போகுது அப்படின்னும் பொழுது நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, பெண்ணின் மான், அந்த மான் இனத்திலே பெண்மான் இருக்கு. அந்த படத்தை நீங்க வந்து பூஜை அறையில இல்ல எங்கேயாச்சும் நீங்க ஒட்டி வச்சு பார்த்துக்கிட்டே வர வர அதுக்குள்ள ஒரு வேதியியல் மாற்றம் நிகழ்ந்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யூன்யம் கைகூடும். அதே போல உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் எப்படி இருக்கும், எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா குடைங்க, குடை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உடப்பனை, அந்த மாதிரி இந்த தாமரை பூ, நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த இடத்துலலாம் உங்களுடைய நட்சத்திரம் இருக்கும். இந்த பொருட்களை கூட நீங்க சின்னதா வாங்கி வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு சின்ன பார்த்துக்கிட்டே வரலாம். நீங்க உங்களுடைய பர்சுல கூட வச்சுக்கலாம். கிரக வாகனம் வந்து பாத்தீங்கன்னா காகம். காகத்திற்கு நீங்க உணவு வைக்கணும். நட்சத்திர இருப்பிடம் பாத்தீங்கன்னா பாழடைந்த காடு, அதாவது பாழடைஞ்சு போன ஒரு காடு. அங்க போயிட்டு அந்த காடுல கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த நட்சத்திரம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். காடுன்றதால நிஜம் புலி இருக்கு, அந்த புலி சிங்கம் இருக்க காட்டுக்கு போயிடாதீங்க. காடு சும்மா முள்ளு மரம் அந்த மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, அந்த இடத்துக்கு நான் சொல்றேன்.
பட்சி வந்து பாத்தீங்கன்னா வானம் பாடி. அனுசம் நட்சத்திரத்துக்கு 1ஆம் பாதத்திற்கு உரிய மரம் என்ன அப்படின்னா மகிழ மரம். 2ஆம் பாதத்துக்கு பூமருது அப்படின்ற மரம். 3ஆம் பாதத்துக்கு கோங்கு, 4ஆம் பாதத்துக்கு தேக்கு. இப்படி ஒரு ஒரு பாதத்துக்கும் அனுஷம் நட்சத்திரத்துக்கு மரம் சொல்லியிருக்கும். கிடைக்கலன்னா பொதுவா ஒரே மரம் நீங்க வச்சு எந்த மரம் கிடைக்குதோ அந்த மரத்தை வச்சு நீங்க வணங்கலாம், வழிபாடு பண்ணலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இன்னொரு நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தின் டிஎன்ஏ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஊழ்வினை கர்மா, ஜென்ம சாபம் வந்து சந்திரன் சாபங்க. அப்போ சந்திரன் வந்து சாபத்தை பெறுகிறார். அந்த சாபத்திலிருந்து விடுபடுறதுக்கு நீங்க சில மந்திரங்களை சொன்னீங்கன்னா வெற்றி பெறலாம். அது என்ன மந்திரம் அப்படின்னா சாப தோஷ நிவாரண மந்திரம். சித்தர்கள் உங்களுக்குன்னே அறியுதுங்க. ஹீம் ஹீம் நசி மசி, ஹீம் ஹீம் நசி மசி, இந்த மந்திரம் தான். நீங்க வந்து ஆற்றங்கரை, குளத்தங்கரை, நீர்நிலைகள் இருக்கக்கூடிய கரைகளில் அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். தாம்பத்திய உறவுல பிரச்சனை அப்படின்னா ஆண் மான், கணவன் மனைவிக்குள்ள இருக்க பிரச்சனை, அடிக்கடி சண்டை வருது அப்படின்னும் பொழுது நீங்க பண்ணலாம். இந்த நிறைய விஷயங்கள் இருக்கும், அதெல்லாம் வெளியே சொல்லவே முடியாது. அப்படி இருக்கும் பொழுது ஆண்மானின் படத்தை நீங்க பார்த்து கொண்டு வர வர உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைபாடுகளை சரி பண்ண முடியும். போட்டோ மாட்டி நீங்க டெய்லியும் பார்த்துக்கிட்டே வரலாம். இல்லைன்னா அந்த உருவம் உங்க மைண்ட்லயே இருக்கலாம். போன்ல கூட ஒரு பிக்சரை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, வெற்றி உண்டாகும். வெற்றி தரும் குறியீடு. வாழ்க்கையில எதையுமே பண்ணி மேல வர முடியல அப்படின்னா ஒரு குறியீடு இருக்கு. என்னன்னா கையில அடிக்கடி இந்த கொடை சின்னதா கீ செயின் கூட நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஈட்டியின் படம், அதாவது உருவமா கூட வச்சுக்கலாம், ஈட்டின்னு சொல்லி ஒண்ணு செஞ்சு கூட வச்சுக்கலாம். குடை வந்து சின்னதா கீ செயின் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். குண்டலங்கள் அதையுமே நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்படியெல்லாம் இந்த குறியீடுகளை நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு அந்த உருவத்தை தொடும் பொழுது அதன் மீது உங்களுடைய உணர்வுகள் செலுத்த செலுத்த இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலுமே பிரபஞ்சத்தோடு உங்களை இணைத்து வெற்றிகள் தரும். நட்சத்திர வாகனம் குதிரை. குதிரையின் படத்தை கூட மாட்டி பார்க்கலாம். குதிரையில் வரக்கூட சுவாமி படத்தை வீட்டுல வைக்கலாம். கள்ளழகர் படம், அதாவது குதிரையில ஏறி வர மாதிரி நீங்க வீட்டு வாசலுக்கு உள்ள, அதாவது மேல இருந்து குதிக்கிற மாதிரி, இதுதான் வந்து கதவுனா கதவுக்கு முன்னால் வீட்டுக்குள்ள வந்து அவர் குதிக்கணும், அத மாதிரி படம். குதிரைக்கு வந்து நீங்க உணவு கொடுக்கலாம், தீவனம் கொடுக்கலாம். குதிரை இருக்க இடத்துக்கு போயிட்டு ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு வரலாம். இதெல்லாம் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நட்சத்திர இருப்பிடம், உங்களுடைய நட்சத்திரம் பூமியில எங்க வாழுதுன்னா கடை வீதி, ஏதாவது ஒரு கடையில போய் உட்காந்து இருந்துட்டு கூட வரலாம். 4 ஜனங்கள் கூட்டமா இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கடை, ஃப்ரெண்டோட கடை அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. அங்க போயிட்டு உட்காந்தீங்கன்னா அது போதும். அது கூட உங்க நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும்.
நட்சத்திர மரம் வந்து குட்டி பலா, பட்சி வந்து சக்கரவாகம். அப்போ விருட்சம் எடுத்துட்டீங்க அப்படின்னா கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு பலா மரம், 2ஆம் பாதம் பூவரசு மரம், 3ஆம் பாதம் சந்தன மரம், 4ஆம் பாதம் வெண் தேக்கு மரம். இதுல ஏதாவது ஒரு மரம் கூட நீங்க எடுத்துக்கோங்க. இந்த மரங்களை நட்டு வளர்த்து வரலாம். இப்போ கண்டிப்பா ஒரு செடி நீங்க வந்து மாடியில குடியிருக்கனா கூட ஒரு தொட்டில வச்சு கூட வளங்க. நல்லா பெருசாயிடுச்சு அப்படின்னா கூட அந்த தண்ணி இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு வச்சுட்டு நட்டு வச்சுட்டு வாங்க. இல்ல கோவில்ல கூட நட்டு வச்சு வளர்க்கலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்க வாழ்க்கையில நீங்க எத்த தின்னா பித்தம் தெளியும்னு நினைக்கிறவங்க இது எல்லாம் கடைபிடித்து உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி அடைங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிரபஞ்சம் உங்களோடு தொடர்பு கொள்ளும். இந்த பதிவை கேட்குறீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வ அருள் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. இந்த பதிவு விருச்சிகராசி அன்பர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.